ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எங்கள் அம்மூர்லேருந்து நாங்கள் வேலூர் மாவட்டத்துக்கு போக போகிறோம். வேலூரில் சிஎம்சி ஹாஸ்பிட்டலுக்கு சுப்பிரமணியன் தெரு இருக்குது. அங்கே தான் நாங்கள் எப்பவுமே போயிட்டு திங்ஸு வாங்குவோம். ஏன்னா அங்கே ஹோல்சேல் ரேட் தான், எல்லா திங்ஸுமே ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கிது. அதாவது பியூட்டிஷியன் தேவையான பொருளுங்க, நம்ம வீட்டுக்கு தேவையான குட்டி குட்டி சாமானுங்க, அதே மாதிரி நம்ம கையில் போட்டுக்கிற வளையலுங்க, நம்ம ஸ்டிக்கர்ஸு, கிளிப்பு எல்லாமே, நகை செட்டு எல்லாமே, நம்மளுக்கு டைலர் மிஷினுக்கு தேவையான எல்லா பொருளுமே, டிசைன் எல்லாமே கிடைக்கிது. மாடல் டிசைனுக்கு நம்ம போடுறோம் இல்லையா, அது அத்தனையுமே அங்கே கிடைக்குதுங்க. உங்களுக்கு தேவையானா நீங்கள் போயிட்டு கூட அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அங்கே ஹோல்சேல் ரேட் தான், எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கிறதுனால நாங்கள் இங்கேருந்து போயிட்டு ஹோல்சேல் ரேட்டில் நாங்கள் வாங்கிட்டு வர போகிறோம். எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் வந்து வாங்குங்க. போகிற வழியில் டீ, காஃபி எல்லாம் சாப்பிட்டு ரத்னகிரி கோயிலை பார்த்துட்டு, சிஎம்சி ஹாஸ்பிட்டல் புதுசாக திறந்துருக்குறாங்களா அதையும் பார்த்துட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஜாலியாக என்ஜாய் பண்ண. அது பாருங்கள், வளையல் கடை அது. அங்கே ஹோல்சேல் ரேட்டு தான் எல்லாமே. சின்ன சின்ன பொருள் முதல் கொண்டு பெரிய பொருள் வரைக்கும் அங்கே கிடைக்குதுங்க. இது பியூட்டிஷியன், இங்கே எல்லா பொருளுமே கிடைக்குது அங்கே. நீங்கள் போங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்கள், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணிவிட்டு சின்ன பொருள் கூட இந்த கடையில் கிடைக்குதுங்க. எதிர்த்துலேயே நகை செட்டு இருக்குது, அதையும் நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கின்னு அப்படியே ஃபுல்லு சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் வாங்குவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.